வாங்க, உருளைக்கிழங்கு வந்து இன்னைக்கு எடுத்திருக்கேன், 3 எடுத்திருக்கேன். ஸ்பைஸியாக நல்லா காரமாக செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்ப்போம். நல்லா ஸ்லைஸ் இந்த மாதிரி வெட்டிப்போம். எந்த அளவுக்கு எந்த ஷேப்பில் வெட்டிக்கலாம் ஒன்று ஒன்றா. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுப்போம். கடுகு பொரிஞ்சிட்டுது, உருளைக்கிழங்கு போட்டுடுவோம். அப்படியே நல்லா எண்ணெயிலேயே வேகட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைப்போம். நல்லா பாதி உருளைக்கிழங்கு வெந்துட்டுது. இப்போ வந்து ரெட் சில்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து தனியா, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்க பவுடர். இது வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், இது எப்படி அரைக்கிறதுன்னு அதை பார்க்கலாம். இது வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் மட்டும் அரைச்சிருக்கிற தூள். இதெல்லாம் சேர்த்து அப்படியே இதில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். அப்படியே நல்லா மசாலா எல்லாம் பிடிக்கிற மாதிரி கலரி விட்டுடலாம். மசாலா நல்லா அப்படியே உருளைக்கிழங்குல லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு போதும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். பாருங்க, சூப்பராக வெந்தெடுத்து நல்லா உருளைக்கிழங்கு வாசனையாக காரமாக நல்லா ரெடி ஆகிடுது. பாருங்க, சூப்பராக உருளைக்கிழங்கு ஸ்பைசியான நல்லா வாசம் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இதை அப்படியே வேறு பவுலில் மாற்றிடலாம். கொஞ்சம் மேலே அப்படியே வந்து கொத்தமல்லி பொடியாக நறுக்கி போட்டுக்குவோம். அங்கே நல்லா காரமாக சுவையாக மணமாக உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுது. இது வந்து நல்லா நம்ம கிள்ளி போட்ட சாம்பாருக்கு, கீரை குழம்பு, இது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vishesham Vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.